தென்காசி குற்றாலம் சைடு மெயினான இடத்துல இடம் தரேன்னு சொல்லுவாங்க. வீடியோ நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. உள்ள கொண்டு போய் காமிப்பாங்க. குற்றாலம் பக்கத்துல இருப்பாங்க, குற்றாலத்திலேயே உள்ள ஒரு இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் உள்ள கொண்டு காமிப்பாங்க. நான் அப்படிலாம் கிடையாதுங்க. டேரெக்டா குற்றாலம் இந்த இருக்கு பாத்தீங்களா, ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர்ல குற்றாலம். கரெக்டா பராசக்தி காலேஜ் குடியிருப்பு பக்கத்துல தான் நம்ம இருக்கோம். குடியிருப்பு பக்கத்துல மெயினான இடத்துல மெயின் ரோட்ல, முக்கியமா மெயின் ரோட்ல தென்காசில இருந்து குற்றாலம் போறக்கூடிய ஹைவேஸ் ரோட்டு மேலதான் நிக்கிறேன். இந்த ரோட்டு மேல நம்ம ப்ராப்பர்ட்டியோட ஃப்ரண்டேஜை காமிக்கிறேன், அசந்து போயிருவீங்க. ஃப்ரண்டேஜை மட்டும் பாத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு அடி இருக்கு. கமர்ஷியல் யூஸ்க்கு யூஸ் பண்றவங்களுக்கு ஒரு சூப்பரான இடம். இல்ல நான் வீடு கட்டணும்னு நினைச்சா கூட பின்னாடி பாருங்க எப்படி வீடு கட்டிருக்காங்க. நீங்க ஃப்ரண்ட்ல வீடு கட்டி ஜம்முன்றதெல்லாம் ஃப்ரண்டேஜ் பாருங்க. அந்த எண்ட்ல இருந்து அந்த கடை வேலியில இருந்து இந்த பக்கம் இந்த காம்பவுண்ட் இருக்கு பாருங்க, இந்த வீடு கட்டிருக்காங்கல்ல, இது வரைக்கும் நம்ம எல்லை தான். இந்த ஃப்ரண்டேஜோட இவ்வளவு பெரிய ஃப்ரண்டேஜோட, அதுவும் மெயின் ரோட்ல உங்களுக்கு யாருமே இடம் காமிச்சிருக்க மாட்டாங்க. நம்ம இடம் ஸ்டார்ட் ஆகுது இங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஃப்ரண்ட்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா, ஸோ ஃப்ரண்ட்ல ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணா கூட நமக்கு பிரச்சனையே வராது. இவ்வளோ எக்ஸ்டெண்ட் பண்ற அளவுக்கு இடம் வந்துருக்கு. ஸோ ஃப்ரண்ட்ல நம்ம தான் வந்து யூஸ் பண்ண போறோம். சப்போஸ் ரோடு ஹைவேஸ்ல இன்னும் ஃபியூச்சர்ல எக்ஸ்டெண்ட் பண்ணா கூட சூப்பரான ப்ராப்பர்ட்டி, நம்ம இடத்துக்கு சேதாரம் வரவே வராது. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு பன்னெண்டரை சென்ட், மொத்தமாக பன்னெண்டரை சென்ட் ஒரே ஆள் கையில இருக்கு. அவங்ககிட்ட தான் நம்ம வந்து எடுத்து வந்து பேசி வாங்கி தரப்போறோம். டைரக்ட் ஓனர் இடம் தான். அதுவும் இந்த கார்னரை பாருங்க, அந்த பக்கம் எல்லாம் முடிஞ்சு கரெக்டாக கடையில இருந்து இங்க இருந்து ஆரம்பிச்சு இந்த பக்கம் அப்படி காமிங்க, இந்த எல்லை வரைக்கும் நாலு பக்கமே உங்களுக்கு எல்லை ஃபுல்ஃபில் ஆயிட்டு மொத்தம் பன்னெண்டரை சென்ட். சென்ட்டுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா ஓனர் சொல்லியிருக்காப்புல. நம்ம பேசி நம்ம இருக்கோம் தென்காசி பிஸ்னஸ் பொறுத்தளவுக்கு நம்ம டைரக்டா ஓனராக இருக்கட்டும் கஸ்டமராக இருக்கட்டும் உட்கார வச்சு டேரெக்டாக பேசி கொடுத்து லீகல் எல்லாம் செக் பண்ணி வாங்கி கொடுப்போம். முக்கியமாக பத்திரம் டாக்குமெண்ட் இந்த மாதிரி விஷயத்துல பிரச்சனையே வராத அளவுக்கு நம்ம கரெக்டான இடத்த தான் போடுவோம். அதுவும் மெயினான இடம் தான் போவோம். உள்ள கிட்டத்தட்ட நம்ம சொல்றது ஒன்று, வீடியோவில் சொல்கிற ஒன்று, இங்கே வந்து காமிக்கிற ஒன்றா இருக்காது. நம்ம என்ன காமிக்கிறோமோ அது அப்படி இருக்கும். நேரில் வந்தால் இந்த ரேட்டை கரெக்டான ரேட்டுக்கு முறையான ரேட்டுக்கு முடிச்சு தரேன். என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம தென்காசி பிஸ்னஸில் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் கொண்டு வந்திருக்கோம். எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக லைக் பண்ணுங்கள். அப்படியே குற்றாலம் மலையை பாருங்க. நீங்கள் ஒரு ரெசார்ட் கட்டணும்னா கூட கட்டலாம், ஒரு கமர்ஷியல் யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். வீடு கட்டணுமா தாராளமாக கட்டிக்கோங்க. கடை ஏதாவது வைக்கணுமா தாராளமாக வைக்கோங்க. ஒரு கடையில் ரெண்டு கடையில் ஐம்பத்தஞ்சு அடி அடி இருக்கு, அஞ்சு கடை கூட கட்டலாம். அப்படிப்பட்ட இடம். ஸோ என்னை நம்பி வாங்க. நல்ல இடத்துல உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரியான இடம் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். குற்றாலம், தென்காசி, திருநெல்வேலி இந்த மாதிரி இடத்துல லேண்டு வாங்கணும் வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா டேரெக்டாக எங்களோட நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்க. எல்லாத்தையும் கரெக்டாக செக் பண்ணி துல்லியமாக எடுத்துறோம். இதே மாதிரி நிறைய அப்டேட் வீடியோஸ்க்கு நம்ம சேனல் மறக்காம வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். தென்காசி பிஸ்னஸ்ல நம்ம கொண்டு வர எல்லாமே நல்ல ப்ராப்பர்ட்டி தான் இருக்கும். இப்படித்தான் வாங்குவோம், அப்படித்தான் விற்போம். அதே மாதிரி கஸ்டமர்கிட்ட இருக்கா, டேரெக்டாக யார்கிட்ட இருக்குங்கிறத சொல்லியே நியாயமான முறையில் பண்ணி கொடுப்போம். நன்றி.